Rahu Ketu பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ராகு மீன வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு வராரு. கேது வந்து கன்னி வீட்டிலிருந்து சிம்ம வீட்டுக்கு வராரு. ராகு கேது இந்த ஆண்டு மே மாதத்துல இருந்து இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் வந்து இதே ராசியில தான் இருப்பாங்க. நீங்க வந்து இப்போ பலன்கள் பார்க்கறது ராசிக்கும் பாருங்க, லக்னம்க்கும் பாருங்க. ராசி வந்து உங்களோட மனசு, உங்களோட மனசு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத ராசியில வந்து உங்களால தெரிஞ்சுக்க முடியும். லக்னம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில புதுசா என்ன திருப்பங்கள், புதுசா எந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதனால ராசி லக்னம் ரெண்டுக்குமே பாருங்க. இப்போ நம்ம பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி மேஷ லக்னம். உங்களுக்கு இப்போ விரய சனி வந்து நடக்குது. விரய சனினால வர விரயத்தை வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு உதவும். வேலையில உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புதுசா வேலை கூட நீங்க மாறலாம். உங்க வேலை போக உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா வேற ஒரு வழியில இருந்து வருமானம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க பிசினஸ்ல புதுசா ஏதாவது நல்ல மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து இது ஏத்த காலம். உங்க வேலைக்கு உங்க பிசினஸுக்கு உதவி பண்ற மாதிரியான நபர்களை இந்த காலகட்டத்துல நீங்க சந்திப்பீங்க. நீங்க ஏதாவது படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து அதுக்கு ரொம்ப ஏத்த காலகட்டம். ஏதாவது கோர்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்க தாராளமா பண்ணலாம். இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய புது நபர்களை சந்திச்சு பழகுற வாய்ப்புகள் வரும். உங்க நண்பர்கள் வட்டாரத்திலையும் நீங்க புது நண்பர்களை எதிர்பார்க்கலாம். லாபம் மற்றும் வட்டார பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். நீங்க சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அப்படி இல்லாட்டியும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்க டிராவல் பண்ற சூழ்நிலைகள் வரும். உங்க நட்பு வட்டாரம், உங்க கூட பிறந்த மூத்த சகோதரன் சகோதரி, உங்க அப்பா, இவங்க கூடலாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த உறவுகள்ல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்க்காத நபர் கூட நீங்க ரிலேஷன்ஷிப்ல என்டர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. காதலாகவும் இருக்கலாம், திருமணமாகவும் இருக்கலாம். நீங்க ஏற்கனவே திருமணம் ஆனவங்களா இருக்கீங்க, இல்லைன்னா யாரையும் விரும்புறீங்க அப்படின்னா உங்க ரிலேஷன்ஷிப்ல ஒரு புது மாற்றம் வந்து வரும். உங்க வாழ்க்கை துணை கிட்ட இருந்து நீங்க ரொம்ப அதிகமான எதிர்பார்ப்புகளை வச்சுக்க வேண்டாம். குழந்தை பாக்கியத்திற்கு இது ரொம்ப நல்ல காலம். உங்களுக்கு ஏற்கனவே குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க நீங்க சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைச்சு கஷ்டப்படுவீங்க. நீங்க மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க கல்வி விஷயத்துல புதுசா நல்ல ஆரம்பத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல உங்க பேச்சாற்றலும் உங்க எழுத்தாற்றலும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா புதுசா ஃபினான்ஷியல் ஸ்கீம் எதுவும் நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா அது நம்பவே முடியாத அளவுக்கு ரொம்ப நல்லதா இருக்கு அப்படின்னா பணத்தை நீங்க அதுல முதலீடு பண்றதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிக்கணும். எதில் உங்கள் பணத்தை முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அடுத்து ரிஷபராசி ரிஷப லக்னம். இந்த பெயர்ச்சி வந்து உங்கள் வேலை இல்லைன்னா தொழிலுக்கு வந்து ரொம்ப நல்ல அமைப்பு. உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே வரும். உங்கள் பேர் தெரியாதவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் உங்கள் பேர் தெரிய வரும். நீங்கள் புது வேலை மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வேலையில் உங்களுக்கு சுதந்திரம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சுதந்திரம் இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்கள் சுதந்திரத்தை நீங்கள் ரொம்ப அதிகமாக பயன்படுத்திக்க வேண்டாம்.
பின்னாடி விளைவுகள் வந்து ஏற்படலாம். உங்களுக்கு வந்து வருமானம் புதுசாக ஒரு வழியிலிருந்து வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்கள் கூட யாரெல்லாம் வந்து பழகுறாங்களோ அவங்க விஷயத்துல எல்லாமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். நல்ல லாபம் வர்றதுக்கான காலம். பணத்தை வந்து எப்படி முதலீடு பண்ணணும், எப்படி நிறையா பணம் சம்பாதிக்கணும், இது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் கற்றுப்பீங்க. உங்களுக்கு ஏற்கனவே உடல் ஆரோக்கியத்தில் எதுவும் உபாதைகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இப்போ சரியாகும். நீங்கள் செல்ல பிராணிகள் வாங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்கள் வேலை இல்லைன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்கள் சுற்றுச்சூழல் எல்லாமே ரொம்ப புதுசாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாத்துல இருந்தும் உங்களுக்கு லாபம் தான் இருக்கும். நீங்கள் எந்த எதிர்பார்ப்பு வச்சுக்கிறதா இருந்தாலும் எது வந்து உண்மைக்கு சாத்தியமானதோ அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பை மட்டும் வைங்க. ரொம்ப அதிகமாக வந்து வைக்க வேண்டாம் எதுலேயுமே. நீங்கள் ரொம்ப டயட் ஃபாலோ பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஒரு அளவோட மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமான டயட் வந்து வேண்டாம். உங்கள் தொழில் மற்றும் வேலையிலேயே நீங்கள் கவனமாக இருப்பீங்க. அதனால வீட்டில் இருக்கிறவங்க கூட வந்து உங்களால் நேரம் வந்து செலவிட முடியாமல் போகும். அதனால சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இடம் வீடு எதுவும் வாங்குறீங்க இல்லை விற்கிறீங்க இல்லை மாறுறீங்க அப்படின்னா அந்த விஷயம் எல்லாத்துலேயும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் ரொம்ப டீட்டெயிலாக செக் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணுங்கள். அடுத்து மிதுன ராசி மிதுன லக்னம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ்க்கையவே வந்து புதுசாக பார்ப்பீங்க. வாழ்க்கையை பற்றின தத்துவங்கள் வந்து மாறும். மதம் சார்ந்த விஷயத்துலேயும் உங்களுக்குள்ள வந்து மாற்றங்கள் இருக்கும். வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நீங்கள் நம்புறீங்க அப்படிங்கிறதுலையும் மாறுதல்கள் வந்து இருக்கும். எல்லா விஷயத்தையுமே நீங்கள் புது கண்ணோட்டத்திலிருந்து பார்ப்பீங்க. வாழ்க்கையில் குரு மாதிரி ஆசிரியர் மாதிரியான நபர்களை நீங்கள் சந்திப்பீங்க. ஆனாலும் அவங்க வந்து உங்களுக்கு கரெக்டான விஷயத்தை தான் சொல்கிறாங்களா அப்படிங்கிறதுல நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் படிப்பை வந்து நீங்கள் விட்டுட்டு வேறு புதுசாக ஒரு படிப்பில் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டியுமே உங்கள் கல்வி விஷயத்தில் புதுசாக ஒரு பெரிய மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மாணவர்கள் உங்கள் கல்வி விஷயத்தில் யாரும் உங்களுக்கு அறிவுரைகள் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை உடனே நீங்கள் நம்ப வேண்டாம். இன்னும் ஒன்று ரெண்டு பேர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன படிக்கிறது, உங்கள் படிப்பில் என்ன மாறுதல்களை நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். கல்வி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. எது எல்லாரும் ரொம்ப வருஷமாக வந்து பின்பற்றிட்டு இருக்காங்களோ அதை வந்து நீங்கள் நம்புறது தான் நல்லது. புதுசாக வந்து யாராவது புது வழியை காமிக்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் நம்பாமல் இருக்கிறது நல்லது. தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவும் புது வாய்ப்புகள் வருது அப்படின்னா அதை நம்புறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில்துறையை சார்ந்தவர்களும் மாணவர்களும் வந்து கடின உழைப்பை வந்து போடுற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்தில். நீங்கள் பேசுறதுல, உங்கள் ஆடையில் மற்றும் நீங்கள் எப்படி இருக்கீங்க பார்க்குறதுக்கு அப்படிங்கிறதுல நீங்கள் நிறையா மாற்றங்களை வந்து பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில். ஆனால் அது நல்ல மாற்றங்களாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. யாரும் உங்களை வந்து வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் தப்பான விஷயங்களை பண்ண வேண்டாம். நீங்கள் பெற்றோர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தை விஷயத்தில் நீங்கள் எதிர்பாராத சூழ்நிலையை சந்திக்கிற மாதிரி வரும். அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க.
காதலிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது இந்த காலகட்டத்தில். ஆனால் அதுலேயுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு யாரும் வந்து அதிகமாக ஒரு விஷயத்தை தராங்க அப்படின்னா அவங்க நல்லவங்க தானா அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக யோசிச்சு தான் நம்பணும். நிறைய புதிய நபர்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வருவாங்க. ஆனால் எல்லாரும் வந்து நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் யாரை நம்புறீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து கடகராசி கடக லக்னம். இந்த பெயர்ச்சி வந்து உங்களுக்கு அவ்வளோ நல்ல பலன் தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் நிறையா மன உளைச்சலை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இரவெல்லாம் வந்து தூங்க முடியாத சூழ்நிலையும் வரலாம். நீங்கள் மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கல்வினால உங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படும். நீங்கள் தனியாக உட்காந்து படிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. யாரும் உங்களுக்கு சொல்லித்தரணும் இல்லைன்னா நீங்கள் யாரும் சொன்னாதான் கேட்பீங்க அப்படின்னு இல்லாமல் நீங்களாக தனியாக முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா ஜெயிக்கலாம். நீங்கள் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய மாற்றம் வந்து வரும். பெரிய பணத்தொகையை வந்து நீங்கள் எதுலேயும் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கிட்டையும் நீங்கள் அறிவுரை கேட்டுட்டு அதன்படி நடக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாரும் ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் தாராளமாக கற்றுக்கலாம். உங்களுக்கு என்னதான் வந்து குரு இருந்தாலுமே உங்கள் குருனால உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்காது. நீங்களே தான் வந்து எல்லாத்தையும் தன்னிச்சையாக கற்றுக்கிற மாதிரி இருக்கும். உடல் உபாதைகள் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கவலைப்பட வேண்டாம், அது எல்லாமே சரியாயிடும். பணம் மற்றும் சொத்து விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ரொம்ப ரிஸ்காக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் தவிர்த்துறது ரொம்ப நல்லது. உங்கள் வீடு சூழ்நிலையில் வந்து நிறையா மாற்றங்கள் ஏற்படலாம். வீடை வந்து நீங்கள் புதுப்பிக்கலாம், இல்லைன்னா வீட்டில் இருந்து நீங்கள் வெளியே போய் தங்குற மாதிரியான சூழ்நிலை கூட வரலாம். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு நடக்கிறது ரொம்ப நல்லது. அப்பா இல்லைன்னா அம்மா வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க உங்ககிட்ட உதவி கேட்கலாம். அடுத்து சிம்ம ராசி சிம்ம லக்னம். நீங்கள் வாழ்க்கையை எப்படி பார்க்குறீங்க, வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது எல்லாமே புதுசாக வந்து மாறும். நீங்கள் வாழ்க்கையை எப்படி பார்க்குறீங்க, வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே மாற்றம் வந்து வரும். ஆனால் அந்த மாற்றம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாற்றமாக இருக்காது. கேது சிம்ம வீட்டில் தான் இருக்க போகிறாரு. கேதுவோடது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் வந்து விட்டு கொடுக்குற மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்துவார். இந்த காலகட்டத்தில் இமோஷ்னலாக நீங்கள் யார் கூடயும் கனெக்ட் ஆகவே மாட்டீங்க. நீங்கள் தனியாக இருக்கிற மாதிரி உணர்வீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களே உங்களை ரொம்ப வித்தியாசமாக பார்க்குற சூழ்நிலை வரலாம். நீங்களும் அவங்கள அப்படி பார்ப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இல்லைன்னா பிடிச்ச நபரை வந்து நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். நீங்கள் எந்த திசையை நோக்கி வாழ்க்கையில் போகிறீங்க அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாது. இந்த காலகட்டத்தில் எதுவுமே உங்கள் கண்ட்ரோலில் இல்லாத மாதிரி உணர்வீங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதில் உங்களோட முழு கவனத்தை செலுத்தி பண்ணுறது ரொம்ப நல்லது. யாருமே இந்த காலகட்டத்தில் உங்களை மதிக்காத மாதிரி தோணும். எல்லாருமே உங்களை ஓரம் கட்டி வச்ச மாதிரி நீங்கள் உணர்வீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் புது நபர்களை யாரையும் சந்திக்கிறீங்க அப்படின்னா அவங்கனால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுமையாக கவனிங்க. நீங்கள் இப்போ திருமணம் பண்ணணும் அப்படின்னு வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து வேறு மொழி, வேறு மதம் இந்த மாதிரி சார்ந்து இருக்கலாம், வேறு கலாச்சாரமுடைய நபர்களாக இருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு முதல்ல பார்க்குறப்போ உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நீங்கள் அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நல்லாவே இருக்கும். நீங்கள் ஏற்கனவே யாரையும் விரும்புகிறீங்க, இல்லைன்னா திருமண பந்தத்தில் இருக்கீங்க, ஆனால் உங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு புதுசாக ஒரு வழியை தேர்ந்தெடுத்து ரெண்டு பேரும் அதை நோக்கி போவீங்க. அப்படி இல்லைன்னா பிரியறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் பிரியணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை உங்ககிட்ட இருந்து அதிகமாக எதிர்பார்க்கறதுக்கான சூழ்நிலை இருக்குது இந்த காலகட்டத்தில். அதுக்காக நீங்கள் அவங்கள வெறுத்தர வேண்டாம். நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, உங்களுக்கு அதில் யாரும் பார்ட்னர் இருக்காங்க, அவங்க புதுசாக எதுவும் ஐடியா சொல்கிறாங்க அப்படின்னா அதை கேட்டு நீங்கள் அதன்படி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் யாரும் உங்களை நம்பாத மாதிரி உங்களுக்கு தோணும். நீங்கள் பிரபலமே இல்லாத ஒரு சாதாரண நபராக இருக்க மாதிரியும் உங்களுக்கு தோணும். இந்த காலகட்டத்தில் உங்களை யாரும் மதிக்கலை, நீங்கள் சொல்கிறத யாரும் கேட்கல அப்படின்னு நீங்கள் நினைக்காம உங்களை சுற்றி நம்பிக்கையானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நீங்கள் அதன்படி நடக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்லது. புதுசாக வேலை தேடுறீங்க, இல்லை புது வேலைக்கு மாறணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அடுத்து கன்னி ராசி கன்னி லக்னம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்த நபராக உணர்வீங்க. அதே மாதிரி நிறையா நல்ல விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பண்ண முடியும். நீங்கள் பண்ணுற விஷயத்தில் சிறு பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லைன்னா போட்டி கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் நினச்சதை உங்களால் சாதிக்க முடியும். உடல் உபாதைகள் எதுவும் வருது அப்படின்னா நீங்கள் டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுனீங்க அப்படின்னா உங்கள் உடல் உபாதைகளுக்கான தீர்வு கிடைக்கும். உங்கள் வேலை தொழிலில் பார்த்தீங்கன்னா நிறையா தொந்தரவுகளை வந்து சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். ரொம்ப நிறையா வேலை செய்கிற மாதிரியும் சூழ்நிலை வரும். அதனால நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸும் ஆவீங்க. நீங்கள் எதுவும் போட்டி தேர்வு எழுதுறீங்க, இல்லைனா போட்டியில் பங்கு பெறுறீங்க, இல்லை புதுசாக இன்டர்வியூ எதுவும் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் ஜெயிப்பீங்க. திருமண பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப சீரியஸாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை வந்து வீட்டில் இருந்து வெளியே போய் தங்குறதுக்கான சூழ்நிலைகள் வரலாம். இல்லைன்னா உங்ககிட்ட இருந்து அவங்க எதையாவது மறைப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை விஷயத்தில் நீங்கள் உங்களோட நிறையா டைம் அண்ட் எனர்ஜியை வந்து போடுற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்கள நீங்கள் ரொம்ப ப்ரெஷர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் கோஆப்ரேஷனும் இருக்கணும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நிலையான தன்மை வந்து இருக்காது. உங்கள் உணவு பழக்க வழக்கத்தில் நீங்கள் நிறையா மாற்றங்களை வந்து பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில். அடுத்து துலாம் ராசி துலாம் லக்னம். நீங்கள் மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கல்வி விஷயத்தில் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்கிறீங்க, இல்லைன்னா ஒரு மாற்றம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ஆலோசனை கேட்டு கவனமாக பண்ணுறது நல்லது. உங்கள் நண்பர்கள் வட்டாரம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டாம் இந்த காலகட்டத்தில்.
தனியாக நீங்கள் உட்காந்து படிக்கிறீங்க, நீங்கள் தனியாக உங்கள் முயற்சியை போடுறீங்க அப்படின்னா தான் சாதிக்க முடியும். ஒரு சில நண்பர்கள் உங்களை விட்டு விலகவும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட கொலீக் அண்ட் உங்களோட நெட்வொர்க் சர்க்கிள்லையும் மாற்றங்கள் வரும். நண்பர்கள் கூட உங்களுக்கு வாக்குவாதம் இல்லைன்னா சண்டைகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் தனியாக இருக்கீங்க அப்படின்னா நிறையா பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்காமல் இருக்கலாம். வேலை பளு வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் ஏற்றுக்காமல் போனீங்க அப்படின்னா உங்களோட வருமானமும் கம்மியாகும். உங்கள் குழந்தைகளுக்கு வந்து நோய் நொடி வரவோ இல்லைன்னா அவங்க கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலை வந்து வரலாம். அதை நினச்சி நீங்கள் கஷ்டப்படுவீங்க. குழந்தைகள் வந்து உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு தெரிய வரும். ஆனால் நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். அந்த விஷயத்தை எப்படி கவனமாக கையாளணும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதை நீங்கள் அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுங்கள். உணவு பழக்க வழக்கத்தில் வந்து நீங்கள் நிறையா மாற்றங்கள் கொண்டு வருவீங்க. இந்த ஒன்றரை ஆண்டு முடிகிற டைமில் நீங்கள் வந்து ரொம்ப ஃபிட்டான ஒரு பர்சனாக இருப்பீங்க. நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லை ஜிம்முக்கு கூட போகலாம். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூருக்கெல்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். உங்கள் ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல், நீங்கள் பேசுகிற விதம், உங்களோட அப்பியரன்ஸில் நீங்கள் நிறையா மாற்றங்களை வந்து கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதுவும் வேலை பண்ணிட்டு இருக்கீங்க இல்லை பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா புதுசாக நீங்கள் உங்கள் கெரியரை இப்போ சேஞ்ச் பண்ணுவீங்க. உங்கள் வீட்டை நீங்கள் புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் வேறு வீடு கூட நீங்கள் மாறுவீங்க. உங்கள் வீட்டு சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத மாற்றங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வரும். வீட்டு விஷயத்தில் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ அது எல்லாமே சாத்தியமாகும். நீங்கள் மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கோர்ஸ் எதுவும் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை யாரும் படிப்பை வந்து பாதியில் நிறுத்தியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் திரும்பவும் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கல்வி விஷயத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் எதிர்காலத்தில் இது கண்டிப்பாகவே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுலேயும் நீங்கள் மாற்றங்களை வந்து ஏற்படுத்துவீங்க. தொழில் உங்கள் வேலையில் நீங்கள் எதுக்காக மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க முக்கியமாக அப்படின்னு பார்த்தா உங்கள் ஒர்க் அண்ட் ஹோம் லைஃப்பை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் அந்த மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க. நீங்கள் பயணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்த காலகட்டத்தில் பணம் விஷயம்ல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கண்டிப்பாக நிறையா செலவுகள் வரும். ஒரு சிலருக்கு லாஸஸ் கூட வரும். குழந்தைகள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில மன கஷ்டங்கள் இருக்கும். அவங்க நல்லா படிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சூழ்நிலையில் நீங்கள் வருத்தப்படலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதியான காலகட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
அடுத்து தனுசு ராசி தனுசு லக்னம். இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு நிறையா நல்ல பலன்கள் வந்து இருக்கு. உங்கள் வாழ்க்கையில் இருக்க பல பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு புதிய வருவாய் வந்து இருக்கும். வேலை நீங்கள் மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்டர்வியூவில் ஜெயிப்பீங்க. அதே மாதிரி அதிக சம்பளமும் வாங்குவீங்க. சொத்து விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில சொத்துக்களை வந்து நீங்கள் விட்டு கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை வரலாம். உங்கள் தொழில் உங்களோட சொத்துல வந்து உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களோட பேச்சாற்றல்லையும் நீங்கள் அது போக எதுவும் போட்டியில் பங்கு பெறுறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு கண்டிப்பாக பலம் இருக்குது. திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புது நபர்களை வந்து சந்திக்கிற சூழ்நிலை வரும். ஆனால் நீங்கள் கவனமாக வந்து எல்லாரையும் நம்புங்க. ராகு வந்து முதல்ல எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி காட்டும். உங்களுக்கு இந்த ஒன்றரை ஆண்டு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உண்மையான ரூபம் வந்து தெரியும். அதனால எல்லா விஷயத்தையும் நீங்கள் ரொம்ப மெதுவாக தான் நம்பணும். நீங்கள் திருமணமான நபராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட திருமண வாழ்க்கைக்கு இந்த பெயர்ச்சி நல்லது. அடுத்து மகர ராசி மகர லக்னம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் ரீதியான நிலையற்ற தன்மை இருக்கு அப்படின்னா அது நிலையானதாக மாறும். வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை வந்து நீங்கள் கழிப்பீங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தேவையில்லாத உறவுகள் நட்புகளையும் நீங்கள் வந்து கழிப்பீங்க. உங்கள் வீடை நீங்கள் எப்படி சுத்தம் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்கள் மனசையும் உங்கள் வாழ்க்கையையும் நீங்கள் சுத்தம் பண்ணுவீங்க. வாழ்க்கையில் நடந்த ஒரு சில கெட்ட விஷயங்களை நீங்கள் நினைக்காம அதை மறக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரியான சூழ்நிலையும் வரும். சனியோட பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருக்கு. அதோட பலன் என்ன அப்படிங்கிறத சேனலில் போட்டிருக்கோம், வேணும்னா நீங்கள் பாருங்கள். இந்த சனி பெயர்ச்சினால உங்கள் வாழ்க்கையில் நிறையா புதிய மாற்றங்கள் வந்து வரும். அது எல்லாமே நல்ல மாற்றங்களாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல திசையை நோக்கி போவீங்க. நீங்கள் வேலை பண்ணுற இடத்துலையும் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கூடயும் உங்களுக்கு ஒரு சில மனக்கசப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேசுறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு எதுவும் பேசிடக்கூடாது. பொறுமையாக இருங்க. ஏதாவது கோர்ட்டு கேஸ் வந்து இப்போ உங்களுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா அதோட தீர்ப்பு வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அடுத்து கும்பராசி கும்பலக்னம். உங்கள் வாழ்க்கையில் நிறையா புதிய அனுபவங்கள் வந்து இருக்கும். நிறையா புதிய விஷயங்கள் வந்து நடக்கும். இமோஷ்னலாக நீங்கள் வந்து அப்செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு சில நேரத்தில். உங்கள் வாழ்க்கையில் நிறையா விஷயங்களை நீங்கள் புதுசாக முதல் கட்டத்திலிருந்து தொடங்குவீங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா செலவுகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. அவசரப்பட்டு எதுவும் பேசுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு வந்து உங்களால் எல்லாமே முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் கண்ணுக்கு காட்டும். ஆனால் இந்த ஒன்றரை ஆண்டு காலம் முடிகிறப்ப தான் உண்மை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா ராகுவோட தன்மையே ஒரு மாயையை உருவாக்குறது தான். மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா புதுசாக எதுவும் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த கோர்ஸை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சு ஜாயின் பண்ணணும். இந்த ஒன்றரை ஆண்டு காலகட்டம் முடிகிறப்போ உங்கள் கோர்ஸோட பலன் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி வந்து இருக்கும்.
அது நல்ல மாற்றமாக இருக்குமா இல்லை வேறு மாதிரியான மாற்றமாக இருக்குமா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். இருந்தாலும் நீங்கள் கவனமாக சூஸ் பண்ணுங்கள். கல்வி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப நல்ல டைம் அப்படின்னே சொல்லலாம். யாருனாலும் படிக்கணும், ஏதாவது கோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆடை, நீங்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கீங்க, உங்கள் பேச்சு, இது எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் வந்து வரும். புது மனிதராக வந்து மாறுவீங்க. ஏன்னா ராகு வந்து உங்களோட ராசியில தான் இருக்குது. திருமணமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் மேலேயே ரொம்ப கவனம் செலுத்திட்டு உங்கள் வாழ்க்கை துணை மேலே கவனம் செலுத்தாத மாதிரி அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க மேலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு சிலருக்கு உங்களோட காதல் வாழ்க்கை இல்லைன்னா திருமண வாழ்க்கை முடிவுக்கு வர்றதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. இருந்தாலும் இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் என்னன்னு கரெக்டாக சொல்ல முடியும். நீங்கள் மாணவர்களாக இருக்கீங்க, யாரையும் புதுசாக வந்து விரும்புகிறீங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னா அது நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. யாரை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்து மீன ராசி மீன லக்னம். இந்த காலகட்டத்தில் பணத்தெல்லாம் நீங்கள் சேமித்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் ஆரோக்கியத்திலையும் அக்கறை வந்து தேவை. நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்க, இல்லைன்னா நிறையா சாப்பிடுவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை வந்து வரும். ஆனால் நீங்கள் கவனமாக கரெக்டான அளவுக்கு சாப்பிட்டுட்டு உடம்ப கவனித்து பார்த்துக்கோங்க. தூங்குற விஷயத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் தூங்காமல் இருப்பீங்க, இல்லைன்னா அதிகமாக தூங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதையும் நீங்கள் கரெக்டான அளவில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி உணருவீங்க. ஆனால் நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி உங்கள் கல்வியில் கவனம் செலுத்துறீங்க, நல்லா படிக்கிறீங்க அப்படின்னா பின்னாடிக்கு நீங்கள் நற்பலன்களை வந்து அனுபவிக்க முடியும். நீங்கள் தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா உங்கள் மன அழுத்தம் வந்து கம்மியாகும். தெளிவான முடிவுகளை வந்து உங்களால் எடுக்க முடியும். வீட்டில் வந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து பண்ணுவீங்க. வீடை வந்து நீங்கள் புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இல்லைனா வேறு வீடுக்கு வந்து நீங்கள் மாறியும் போகலாம். பணம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கடினமான சூழ்நிலைகள் வந்து இருக்கும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த ரிஸ்கான விஷயத்துலையும் வந்து ஈடுபட வேண்டாம் அப்படின்னு தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். குறிப்பாக பணம் விஷயத்தில் கவனமாக இருங்க. அதிகமான முதலீடு வந்து எதுலேயும் பண்ண வேண்டாம். அப்படியே பண்ணுறீங்கன்னாலும் ரொம்ப கவனமாக விசாரித்து பண்ணுங்க. ராகு கேது பெயர்ச்சிக்கான பொது பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரம் வந்து யார் வேணும்னாலும் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இல்லைன்னா பிடிச்ச பொருளை வந்து நீங்கள் விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து உங்ககிட்ட இருந்து பறிக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. நீங்களாவே ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இதிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேவை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. மிருகங்களுக்காக நீங்கள் வந்து எதுவும் தானம் பண்ணுறீங்க இல்லைனா எதுவும் பணம் வந்து டொனேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே ரொம்ப நல்லது. தெருவில் இருக்க நாய்களுக்கு கூட நீங்கள் சாப்பாடு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். நீங்கள் எதுவும் மிருகங்களை வந்து கஷ்டப்படுத்துறீங்க, துன்புறுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க.
உங்கள் மனசை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. பதட்டப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் நிறையாவே இருக்கும். தினசரி தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கண்டிப்பாகவே மென்டல் ஹெல்த்தை வந்து நல்லபடியாக இருக்க வைக்கும். நீங்கள் அசைவ உணவுகள் வந்து அதிகமாக சாப்பிடாம சைவ உணவுகள் வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே அது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஏழு நாளும் சாப்பிட்றவங்களா இருக்கீங்க அப்படின்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் சாப்பிடுங்க. ரிமைனிங் டேஸ் வந்து வெஜிடேரியனாக இருங்க. இதில் எதெல்லாம் உங்களால் பண்ண முடியுதோ அதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் வரக்கூடிய தீமைகள் வந்து கம்மியாகும். ராகு பொதுவாகவே உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நல்லது மாதிரி காட்டலாம். பிறகு ஒன்றரை ஆண்டு காலம் கழித்து தான் உங்களுக்கு அதோட சுயரூபம் வந்து தெரியும். அதனால எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு மனிதராக இருக்கட்டும், நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா கவனமாக யோசித்து பொறுமையாக நம்புங்க.